முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhisma Parvam பகுதி 14. தலைப்பு: Bhisma எப்படி கொல்லப்பட்டார்? How was Bhishma slain? Bhishma Parva section 14, Mahabharata in Tamil. இது பகவத்கீதா பருவம் 2. இந்த பதிவின் சுருக்கம்: Bhisma கொல்லப்பட்டதை அறிந்த திருதராஷ்டிரன் துயரடைந்தது. Bhisma கொல்லப்பட்டது எப்படி என்றும் கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களுக்கு இடையிலான அந்த போர் எப்படி நடந்தது என்றும் திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டது. இப்பொழுது Bhisma Parvam பகுதி 14, Bhisma எப்படி கொல்லப்பட்டார். இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், குருக்களில் காளையான Bhisma எப்படி சிகண்டியால் கொல்லப்பட்டார்? வாசவனை, அந்த இந்திரனை நிகர்த்த என் பெரிய தந்தை எப்படி தனது தேரிலிருந்து கீழே விழுந்தார்? தனது தந்தைக்காக, தந்தை சந்தனுவிற்காக பிரம்மச்சரிய வாழ்வை நோற்றவரும் தேவனை போன்றவருமான அந்த பலமிக்க Bhisma ஐ இழந்தபோது, ஓ சஞ்சயா, எனது மகன்கள் எப்படி இருந்தார்கள்? பெரும் அறிவுடையவரும் முயற்சியில் பெரும் திறமும் பெரும் வலிமையும் பெரும் சக்தியும் கொண்ட அந்த மனிதர்களில் புலி அந்த Bhisma வீழ்ந்தபோது நமது வீரர்களின் உணர்வுகள் எப்படி இருந்தன? குருக்களில் காளையும் மனிதர்களில் முதன்மையானவருமான அந்த நடுக்கமில்லா வீரர் Bhisma கொல்லப்பட்டார் என்பதை கேட்டு பெரிதான துயரம் எனது இதயத்தை துளைக்கிறது. பகைவருக்கு எதிராக முன்னேறிச் செல்கையில் அந்த Bhisma ஐ பின்தொடர்ந்தவர்கள் யார்? அவருக்கு முன் சென்றவர்கள் யார்? அவர் அருகே இருந்தவர்கள் யார்? அவருடன் சென்றவர்கள் யார்? எதிரியின் படைப்பிரிவுகளுக்குள் ஊடுருவிச் சென்ற அந்த அற்புத வில்லாளியை, அந்த சத்திரியர்களில் காளையை, அந்த தேர் வீரர்களில் புலியை, Bhisma ஐ அவரது பின்புறத்தை பாதுகாத்தபடி பின்தொடர்ந்து சென்ற வீர போராளிகள் யார்? நமது மக்களின், நம்மவரின் மனநிலையை எப்படி இருந்தது? 1000 கதிர்களை கொண்ட ஒளிக்கோளை சூரியனை போன்றவரும் இருளை அழிக்கும் சூரியனை போல அவர்களின் அணிகளை அழித்து எதிரியின் மத்தியில் பயங்கரத்தை பரப்புபவரும், பாண்டு மகன்களின் அந்த பாண்டவர்களின் படையணிகளுக்கு மத்தியில் அடைவதற்கு மிக கடினமான சாதனைகளை அடைந்தவருமான அவர் அந்த பகை அணியினரை பீடித்த போது அந்த எதிரிகளை கொல்பவரை, அந்த Bhisma ஐ எதிர்த்த வீரர்கள் யார்?
உண்மையில் ஓ சஞ்சயா, சாதனைகளை கொண்டவரும் ஒப்பற்ற வீரருமான சந்தனுவின் மகன் Bhisma அந்த பாண்டவர்களை அடிப்பதற்கு அணுகிய போது அந்த பாண்டவர்கள் அவரை எப்படி போரில் எதிர்கொண்டார்கள்? கணைகளை தன் பற்களாகவும் வில்லை விரிந்து திறந்த தனது வாயாகவும் பயங்கர வாளை தன் நாக்காகவும் கொண்டு பகை அணிகளை கொன்றவரும் சக்தி நிறைந்தவரும் ஒப்பற்றவரும் மனிதர்களில் புலியே ஆனவரும் பணிவுடையவரும் இதற்கு முன் வெல்லப்படாதவரும் ஐயோ இத்தகு விதியை அடைய தகாதவருமான அந்த வெற்றி கொள்ளப்படாதவரை, அந்த Bhisma ஐ தனது அற்புத தேரிலிருந்து எதிரிகளின் தலையை கொய்பவரும் கடுங்கணைகளை அடிப்பவருமான அந்த கடும் வில்லாளி Bhisma ஐ போரில் ஈடுபடும் எவரை கண்டு பாண்டவர்களின் பெரும் படை எப்போதும் நடுங்குவது வழக்கமோ? யுக நெருப்பை போன்று கட்டு கடங்காத அந்த வீரரை, அந்த Bhisma ஐ குந்தையின் மகன் யுதிஷ்டிரன் எப்படி போரில் வீழ்த்தினான்? எதிரி துருப்புகளை 10 இரவுகள் சிதைத்த அந்த படையணிகளை கொல்பவர், ஐயோ சாதிப்பதற்கு கடினமான சாதனைகளை அடைந்து சூரியனை போல மறைந்து விட்டாரே. சக்கரனை, அந்த இந்திரனை போல வற்றாத கணைமாரியை பொழிபவரும் 10 நாட்களில் 10 கோடி வீரர்களை போரில் கொன்றவருமான அந்த பாரத குல கொழுந்து அந்த Bhisma இந்த நிலைக்கு தகாதவராக இருப்பினும் எனது தீய ஆலோசனைகளின் விளைவால் காற்றால் வேருடன் சாய்க்கப்பட்ட வலிமை மிக்க மரத்தை போல உயிரை இழந்து போர்க்களத்தில் வெறுந்தரையில் கிடக்கிறாரே. பயங்கர ஆற்றல் கொண்ட சந்தனுவின் மகன் Bhisma ஐ கண்டும் உண்மையில் பாண்டவர்களின் படையால் அவரை அடிப்பதில் அங்கே எப்படி வெல்ல முடிந்தது? பாண்டுவின் மகன்கள் Bhisma உடன் எப்படி போரிட்டனர்? ஓ சஞ்சயா, துரோணர் உயிருடன் இருக்கும் போதும் Bhisma ஆல் எப்படி வெல்ல முடியவில்லை? மேலும் கிருபர், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் ஆகியோரும் இருக்கையில் அடிப்பவர்களில் முதன்மையான Bhisma எப்படி கொல்லப்பட முடியும்? தேவர்களாலும் தடுக்கப்பட முடியாதவரும் அதிரதராக அறியப்பட்டவருமான Bhisma பாஞ்சால இளவரசன் சிகண்டியால் போரில் எப்படி கொல்லப்பட முடியும்? போரில் ஜமதக்னியின் வலிமை மிக்க மகன் பரசுராமருக்கு இணையாக எப்போதும் தன்னை கருதியவரும் ஜமதக்னியின் மகனாலேயே அந்த பரசுராமராலேயே வீழ்த்தப்பட முடியாதவரும் ஆற்றலில் இந்திரனை போன்றவரும் ஐயோ ஓ சஞ்சயா, மகாரதர்களின் குலத்தில் பிறந்தவருமான அந்த வீரர் Bhisma போரில் எப்படி கொல்லப்பட்டார்?
என்பதை எனக்கு சொல்வாயாக. அனைத்து விவரங்களையும் அறியாமல் என்னால் மன அமைதியை மீண்டும் அடைய முடியாது. ஓ சஞ்சயா, மங்கா புகழ் கொண்ட அந்த வீரர் Bhisma ரை கைவிடாதிருந்த எனது படையின் பெரும் வில்லாளிகள் யார்? மேலும் துரியோதனனின் உத்தரவின் பேரில் அவரை பாதுகாப்பதற்காக அந்த வீரரை சூழ்ந்திருந்த வீர போராளிகள் யார்? தங்களுக்கு முன்னணியில் சிகண்டியை அமர்த்திக் கொண்டு Bhisma ருக்கு எதிராக பாண்டவர்கள் அனைவரும் முன்னேறிய போது அந்த மங்கா புகழ் கொண்ட வீரர் Bhisma ரின் அருகில் குருக்கள் அனைவரும் இருக்கவில்லையா? மனிதர்களில் புலியான Bhisma கொல்லப்பட்டதை கேட்டும் விளக்காமல் இருப்பதால் வன்மையான என் இதயம் வஜ்ரத்தால் ஆனது என்பது நிச்சயம். அந்த பாரத குலத்துக்காளையிடம், அந்த Bhisma ரிடம் உண்மை, புத்தி கூர்மை, கொள்கை ஆகியன அளவில்லாமல் இருந்ததே. ஐயோ, போரில் அவர் எப்படி கொல்லப்பட்டார்? உயரத்தில் இருக்கும் வலிமை மிக்க மேகத்தை போல தனது வில்லின் நாணொலியை அந்த மேகத்தின் முழக்கமாகவும், தனது கணைகளை அதன் மழை துளிகளாகவும், தனது வில்லொளியை அதன் இடியாகவும் கொண்ட அந்த வீரர் Bhisma தங்கள் பக்கத்தில் பாஞ்சாலர்களையும் சிருஞ்சயர்களையும் கொண்டவர்களுமான குந்தியின் மகன்கள் பாண்டவர்கள் மீது கணைகளை பொழிந்தபடி தானவர்களை அடிக்கும் வலனை கொன்றவனை, அதாவது அந்த இந்திரனை போல பகைவரின் வீரர்களை அடித்துக் கொண்டிருந்தாரே. கணைகளையும் ஆயுதங்களையும் கொண்ட பயங்கர கடல் போன்றவரும், கணைகளை தடுக்கப்பட முடியாத முதலைகளாகவும், விற்களை அலைகளாகவும், வற்றாத கடலை போன்றவரும், தீவுகளற்றதும் கலங்கிக் கொண்டிருப்பதும் கடப்பதற்கு எந்த படகுமற்றதும், கதாயுதங்களை தன் சுறா மீன்களாகவும் வாள்களையும் கொண்டதும், குதிரைகளையும் யானைகளையும் அதன் மீன்களாகவும், காலாட்படை வீரர்களை அதன் அபரிவிதமான மீன்களாக கொண்டதும், சங்குகள் மற்றும் தந்துபியின் ஒலிகளை அதன் முழக்கமாக கொண்டதுமான கடலை போன்றவரும், குதிரைகள், யானைகள், காலாட்படை வீரர்கள் ஆகியவற்றை விரைவில் விழுங்கும் கடலை போன்றவரும், யாதவ நெருப்பை உள்ளடக்கி கோபத்துடனும் சக்தியுடனும் பொங்கி வருவதும் எதிரி வீரர்களை விழுங்குவதுமான கடலை போன்றவருமான அந்த எதிரிகளை தண்டிப்பவரை, அந்த Bhisma ரை ஆர்ப்பரிக்கும் கடலை தடுக்கும் கரையை போல தடுத்த வீரர்கள் யார்?
எதிரிகளை கொல்பவரான Bhisma துரியோதனனின் வெற்றிக்காக போர்க்களத்தில் பயங்கர சாதனைகளை செய்த போது அவருக்கு முன்னணியில் இருந்தவர்கள் யார்? அளவிலா சக்தி கொண்ட அந்த வீரர் Bhisma இன் வலது சக்கரத்தை பாதுகாத்தவர்கள் யார்? அவருக்கு பின்னால் இருந்து தங்கள் பொறுமையையும் சக்தியையும் திரட்டி பகை வீரர்களை தடுத்தவர்கள் யார்? அவரது முன்புறத்தில் அவருக்கு அருகிலேயே நின்று அவரை பாதுகாத்தவர்கள் யார்? அந்த துணிச்சல் மிகு வீரர் அந்த பகைவருடன் போரிட்டுக் கொண்டிருந்த போது அவரது முன் சக்கரங்களை பாதுகாத்த வீரர்கள் யார்? அவரது இடது சக்கரத்திற்கு அருகில் நின்று கொண்டு சிறுஞ்செயர்களை அடித்தவர்கள் யார்? தடுக்கப்பட முடியாத அவரது படையின் முன்னணியை பாதுகாத்தவர்கள் யார்? வலி நிறைந்த தனது இறுதி பயணத்தை செய்த அந்த வீரர் Bhisma இன் சிறகுகளை பாதுகாத்தவர்கள் யார்? ஓ சஞ்சயா, பொதுவான போரில் பகை வீரர்களை எதிர்த்து போரிட்டவர்கள் யார்? அவர் நமது வீரர்களால் பாதுகாக்கப்பட்டார் என்றால், அவர்கள் அவரால் பாதுகாக்கப்பட்டனர் என்றால், அந்த பாண்டவ படை தடுக்க முடியாததாக இருந்தாலும் கூட Bhisma ஆல் அந்த பாண்டவ படையை போரில் விரைவாக வெல்ல முடியாதது ஏன்? உண்மையில் ஓ சஞ்சயா, அனைத்து உயிர்களின் படைப்பாளனும் தலைவனும் பிரமேஷ்டியும், அதாவது அந்த பிரம்மாவை போன்ற அந்த Bhisma ஐ அடித்து பாண்டவர்களால் எப்படி வெல்ல முடியும்? Bhisma ஐ அடிப்பதற்கு பாண்டவர்கள் எவ்வாறு சக்தியுடையவர்களானார்கள்? யாரை நம்பி நமது குருக்கள், நமது கௌரவர்கள் தங்கள் எதிரிகளுடன் போரிட்டார்களோ, யார் எங்களது புகலிடமாக இருந்தாரோ, யாருடைய சக்தியை நம்பி எனது மகன் பாண்டவர்களை மதிக்கவில்லையோ, அந்த பலம் நிறைந்த வீரரும் மனிதர்களில் புலியுமான Bhisma மறைந்தார் என்று நீ சொல்கிறாயே. ஐயோ ஓ சஞ்சயா, எதிரியால் அவர் எப்படி கொல்லப்பட்டார்? பழங்காலத்தில் தேவர்கள் அனைவரும் தானவர்களை கொன்று கொண்டிருந்த போது உயர்ந்த நோன்புகள் கொண்ட எனது தந்தையின் அந்த ஒப்பற்ற வீரர் Bhisma இன் துணையை அந்த தேவர்கள் நாடினர். பெரும் சக்தியை கொண்ட அந்த மகன்களில் முதன்மையானவரும் யாருடைய பிறப்பினால் உலகப் புகழ் கொண்ட சந்தனு தனது வருத்தம், துக்கம், துன்பம் ஆகிய அனைத்தையும் கைவிட்டாரோ அந்த கொண்டாடப்பட்ட வீரரும் வேதங்களையும் அதன் கிளைகளின் உண்மைகளையும் நன்கு அறிந்தவரும் அனைவருக்கும் பெரும் புகலிடமாக இருந்தவரும் தனது சத்திரிய வகை கடமைகளில் அர்ப்பணிப்புடன் இருந்தவருமான அந்த புனிதமான ஞானி Bhisma, ஓ சஞ்சயா, கொல்லப்பட்டார் என்று என்னிடம் உன்னால் எப்படி சொல்ல முடிகிறது? அனைத்து ஆயுதங்களையும் அறிந்தவரும் பணிவும் மென்மையும் கொண்டவரும் ஆசைகளை முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டவரும் பெரும் சக்தி கொண்டவருமான அந்த சந்தனுவின் மகன் Bhisma கொல்லப்பட்டால், ஓ சஞ்சயா, எஞ்சிய எனது படைகள் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டதாகவே நான் கருதுகிறேன். அரசுரிமை மீது கொண்ட விருப்பத்தால் தங்களது மதிப்பிற்குரிய பெரியவரை பாண்டுவின் மகன்கள் கொன்றதால் அறத்தை விட தர்மத்தை விட மரம், அதாவது அதர்மம் வலுவாகி விட்டதாகவே நான் கருதுகிறேன். அனைத்து ஆயுதங்களையும் அறிந்தவரும் எவராலும் விஞ்சப்பட இயலாதவருமான ஜமதக்னியின் மகன் பரசுராமர் அம்பையின் சார்பாக பழங்காலத்தில் போரிட்ட போது அவரால் கூட Bhisma ஐ வீழ்த்த முடியவில்லையே. நீயோ வீரர்கள் அனைவரிலும் முதன்மையானவரும் தனது சாதனைகளால் இந்திரனுக்கு ஒப்பானவருமான அந்த Bhisma கொல்லப்பட்டார் என்று என்னிடம் சொல்கிறாயே, இதை விட பெரிய துயரம் எனக்கு வேறு என்ன இருக்க முடியும்? ஜமதக்னியின் மகன் பரசுராமராலேயே கொல்லப்பட முடியாதவரும் சத்திரிய கூட்டங்களை தொடர்ச்சியாக வீழ்த்தியவருமான அந்த பெரும் புத்தி கூர்மையுடையவர் அந்த Bhisma இப்போது சிகண்டியால் கொல்லப்பட்டார். அனைத்து ஆயுதங்களையும் அறிந்த போர் வீரரும் துணிச்சல் மிகுந்தவரும் உயர்ந்த ஆயுதங்களை நன்கு அறிந்தவருமான அந்த பாரத குலத்தின் காளை Bhisma ஐ அவரை கொன்ற துருபதனின் மகன் சிகண்டி உயர்ந்த சக்தி படைத்தவரும் ஒப்பற்றவருமான பார்க்கவரை விட அந்த பரசுராமரை விட சக்தி, ஆற்றல், பலம் ஆகியவற்றில் மேன்மையானவன் என்பதில் ஐயமில்லை. அந்த ஆயுத மோதலில் அந்த எதிரிகளை கொல்பவனான சிகண்டியை பின்தொடர்ந்த வீரர்கள் யார்? Bhisma க்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் நடைபெற்ற அந்த போர் எப்படி இருந்தது என்பதை எனக்கு சொல்வாயாக. ஓ சஞ்சயா, அந்த வீரர் Bhisma ஐ இழந்த எனது மகன் துரியோதனனின் படை தலைவனை இழந்த பாதுகாப்பற்ற மங்கையை போன்றிருக்குமே. உண்மையில் எனது அந்த படை மேய்ப்பவனை, அந்த இடையனை இழந்து பீதியடைந்திருக்கும் பசுமந்தையை போன்றே இருக்கும். அனைவரிலும் மேன்மையான ஆற்றலை படைத்த அந்த Bhisma போர்க்களத்தில் சாய்ந்த பிறகு எனது படையின் மனநிலை எப்படி இருந்தது? ஓ சஞ்சயா, வலிமையும் சக்தியும் மிக்க நமது தந்தையையும் உலகின் நீதிமான்களில் முதன்மையானவரையும் கொல்வதற்கு காரணமாக அமைந்த நமது வாழ்வில் பலம் என்பது ஏது? நாம் பிழைத்திருப்பதால் என்ன பயன்?
ஆழங்காண இயலாத நீரில் படகு மூழ்வதைக் கண்டும் கடலை கடக்க விரும்பும் ஒருவனைப் போல, ஐயோ எனது மகன்கள் Bhisma இன் மரணத்தால் துயருற்று அழுவார்கள் என்றே நான் கருதுகிறேன். ஓ சஞ்சயா, மனிதர்களில் புலியான அந்த Bhisma இன் மரணத்தை கேட்ட பிறகும் எனது இதயம் பிளக்காமல் இருப்பதால் நிச்சயம் அது வஜ்ரத்தாலேயே செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆயுதங்கள், புத்தி கூர்மை, கொள்கை ஆகியவை யாரிடம் அளவிலாத அளவுக்கு இருந்ததோ அந்த மனிதர்களில் காளை Bhisma. ஐயோ, அந்த ஒப்பற்ற வீரர் போர்க்களத்தில் எப்படி கொல்லப்பட்டார்? ஆயுதங்கள், வீரம், தவத்தகுதி, புத்தி கூர்மை, உறுதி, தானம் ஆகியவற்றின் விளைவால் கூட ஒரு மனிதன் தன்னை மரணத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியாது. சந்தனுவின் மகன் Bhisma இறந்தார் என்று நீ சொல்வதால், ஓ சஞ்சயா, பெரும் சக்தி படைத்த காலமானது இவ்வுலகில் உள்ள எதனாலும் கடக்கப்பட முடியாதது என்பது உண்மையே ஆகும். எனது மகன்களின் நிமித்தமாக துயரத்தில் எரிந்து பெரும் கவலையில் மூழ்கியிருந்த நான் சந்தனுவின் மகனான Bhisma நிவாரணத்தை தருவார் என்றே எதிர்பார்த்திருந்தேன். ஆகாயத்தில் இருந்து விழுந்த சூரியன் பூமியில் கிடப்பதைப் போல சந்தனுவின் மகன் Bhisma கிடப்பதை கண்ட துரியோதனன், ஓ சஞ்சயா, தனது புகலிடத்திற்காக வேறு என்ன ஏற்பாட்டை செய்தான்? ஓ சஞ்சயா, எனது அறிவின் துணை கொண்டு ஆலோசித்தாலும் கூட எனது தரப்பிலும் எதிரியின் தரப்பிலும் ஒருவரை ஒருவர் எதிர்ப்பதாக சேர்ந்திருக்கும் இந்த மன்னர்களின் முடிவு என்ன என்பதை நான் காணவில்லை. சந்தனுவின் மகனுக்கு, அந்த Bhisma ருக்கு மரணத்தை ஏற்படுத்தியதாவது அரசுரிமையை பாண்டவர்கள் பெற விரும்புகின்றனர். உயர்ந்த நோன்புகள் கொண்ட அந்த வீரரை தியாகம் செய்தாவது அரசுரிமையை நாங்களும் பெற விரும்புகிறோம் எனும்போது, ஐயோ, முனிவர்களால் விதிக்கப்பட்ட சத்திரிய வகையினருக்கான கடமைகள் கொடூரமானவையே. பிருதையின் அந்த குந்தியின் மகன்கள், அதாவது பாண்டவர்களும் எனது மகன்களும் என அனைவரும் சத்திரிய கடமைகளையே நோக்கின்றனர். எனவே அவர்கள் இதனால் இதை செய்வதால் எந்த பாவத்தையும் இழைக்கவில்லை. நேர்மையானவன் கூட, ஓ சஞ்சயா, அச்சம் தரும் ஆபத்துகள் நேரும் போது இதை செய்யவே வேண்டும். ஆற்றலை வெளிப்படுத்துதலும் முடிந்த அளவுக்கு பலத்தை வெளிப்படுத்துதலும் சத்திரியர்களுக்கான கடமைகளாக விதிக்கப்பட்டுள்ளதே.
பணிவுடையவரும் வீழ்த்தப்பட முடியாத வீரரும் சந்தனுவின் மகனுமான எனது தந்தை, எனது பெரியப்பா Bhisma பகையணியை அழித்துக் கொண்டிருந்த போது உண்மையில் பாண்டுவின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் அவரை எப்படி எதிர்த்தார்கள்? துருப்புகள் எவ்வாறு அணிவகுக்கப்பட்டிருந்தன? அந்த Bhisma அந்த உயர் ஆன்ம எதிரிகளிடம், அந்த பாண்டவர்களிடம் எப்படி போரிட்டார்? ஓ சஞ்சயா, எனது தந்தை Bhisma எப்படி கொல்லப்பட்டார்? துரியோதனன், கர்ணன், சுபலனின் மகனான வஞ்சகன் சகுனி, துச்சாசனன் ஆகியோர் Bhisma கொல்லப்பட்ட போது என்ன சொன்னார்கள்? மனிதர்கள், யானைகள், குதிரைகள் ஆகியவற்றின் உடல்களை கொண்டதும் அம்புகள், வேல்கள், பெரிய வாள்கள், தோமரங்கள் ஆகிய பாச்சிகளை, அதாவது பகடை காய்களை கொண்டதுமான அழிவை தரும் போர் விளையாட்டு எனும் அந்த பயங்கர அறைக்குள் நுழைந்து அந்த பகடை பலகையில் தங்கள் உயிர்களையே பணயமாக வைத்த இழிந்த சூதாடிகளான அந்த மனிதர்களில் காளைகள் யார்? யார் வென்றது? யார் வீழ்ந்தது? யார் பகடை காய்களை வெற்றிகரமாக வீசியது? சந்தனுவின் மகனான Bhisma ஐ தவிர வேறு யாரெல்லாம் கொல்லப்பட்டார்கள்? எனது தந்தையும், அதாவது எனது பெரியப்பாவும் பயங்கர காரியங்களை செய்தவரும் Bhisma என்ற போர்க்களத்தின் ஆபரணமுமான ரத்தினமுமான தேவவிரதர் Bhisma பயங்கரமானவர் கொல்லப்பட்டார் என்பதை கேட்ட எனக்கு அமைதி கிடைக்காது. எனவே எனக்கு அனைத்தையும் சொல்வாயாக. எனது பிள்ளைகள் அனைவரும் இறந்து விடுவார்கள் என்ற சிந்தனையால் எனது இதயத்தை ஆழ்ந்த சோகம் துளைத்தெடுக்கிறது. ஓ சஞ்சயா, நீயோ நெருப்பில் தெளிந்த நெய்யை ஊற்றுவது போல எனது அந்த துயரத்தை மேலும் அதிகரிக்கிறாய். பெரும் சுமையை ஏற்றுக்கொண்டவரும் அனைத்து உலகங்களிலும் கொண்டாடப்படுபவருமான Bhisma கொல்லப்பட்டதால் எனது மகன்கள் இப்போதும் துயரத்தில் இருக்கிறார்கள் என்றே நான் கருதுகிறேன். துரியோதனனின் செயலால் எழுந்த அந்த துயரங்கள் அனைத்தையும் நான் கேட்பேன். எனவே ஓ சஞ்சயா, அங்கே நடந்த அனைத்தையும், அந்த போரில் எனது தீய மகனுடைய, எனது துரியோதனனுடைய முட்டாள்தனத்தின் விளைவால் நிகழ்ந்த அனைத்தையும் எனக்கு சொல்வாயாக. அவனால் இடப்பட்ட தீய உத்தரவுகள், நல்ல உத்தரவுகள் என அனைத்தையும் எனக்கு சொல்வாயாக. ஆயுதங்களை நன்கு அறிந்த வீரரும் வெற்றியில் விருப்பமுள்ளவருமான அந்த Bhisma தனது சக்தியின் உதவியால் அந்த போரில் சாதித்ததை முழுமையாகவும் விவரமாகவும் எனக்கு சொல்வாயாக.
குருக்களின் படைகளுக்குள் அந்த போர் எப்படி நடந்தது? அவை ஒவ்வொன்றும் நடந்த விதம் எப்படி இருந்தது என்று கேட்டார் திருதராஷ்டிரன். இத்துடன் Bhisma Parvam பகுதி 14, Bhisma எப்படி கொல்லப்பட்டார் இப்பதிவு நிறைவுற்றது.